ஏன் பாப்பா, ஏன் சாமி ஒரு மாசத்துக்கு பக்கமா போது வீடியோவே போட மாட்டேங்கிற?
ஏமா
ஏன்
ஏன்னு இப்ப சொல்லிட்டா மட்டும் பிரச்சனை முடிஞ்சிருமா?
பிரச்சனை முடியாது. எதுதான் சொன்ன உடனே முடியுமா? சொல்லி முடியறதா இருந்ததுன்னா அப்புறம் உலகத்துல எல்லாம் பிரச்சனையே இருக்காதுல்ல.
தண்ணி குடிச்சுப்பாங்க. தண்ணி
எடுக்கலாம்ல, ஏதோ ஒன்று எடுக்கலாம்ல. சப்ஸ்கிரைபர் கூட இளவரசங்கிட்ட கேட்டாங்கன்னு சொன்னானே.
கேட்டிருப்பாங்க, ஆனா முன்ன மாதிரி கேட்டிருந்துருக்க மாட்டாங்களே.
ஆமா, முந்தி தெரியல. ஆனா முந்தியெல்லாம் போட்டோன்னே ஒரே ஒரே நாள்ல எண்பது எண்பதுக்கே போயிரு.
நானே ஆயிரத்தெட்டு டென்ஷனு கவலையில் இருக்கிறேன். நீ வந்து என்ன என்னன்னு கேட்டா மட்டும் நீ தீர்த்து வச்சிருவியா, இல்லை அவங்க வந்து தீர்த்து வச்சிருவாங்களா?
இல்லை, அவன் தான் கேட்டான், ஏம்மா என்ன மேம்மா ஆமா பாப்பாவுக்கு பிரச்சனையுமா, வீடியோவே ஒரு ரெண்டு மூணு வாரமாக போடல, அப்புறம் சப்ஸ்கிரைபர் கேட்டாங்கம்மா, அதுக்கு தான் நானும் ஃபோன் பண்ணேன். என்ன நான் ஃபோன் பண்ணாலும் பாப்பா ஒன்றுமே பேசல அப்படிங்கிற. ஏன் பேச வேண்டியதானே?
அதை எப்படி இருந்தாலும் அட்டன் பண்ணோம்னா என்ன பிரச்சனை ஏதுன்னு இதை பற்றி தான் கேட்கு. எனக்கு சொல்றதுக்கு விருப்பம் இல்லை, அதனால நான் அட்டன் பண்ணவும் இல்லை.
தங்கக்குட்டிக்கும் நீ ரெண்டு நாள்ல விசேஷமா இருந்து பேர் வை பேர் சூட்டு விழா நடத்த போற எங்க செல்ல தங்கத்துக்கு, பட்டு தங்கத்துக்கு. அதுக்கு அப்புறம்
பார்க்கலாம். அதுக்குள்ள எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுன்னா மைண்டு ஃப்ரீ ஆயிட்டுன்னா கண்டிப்பா வீடியோ எடுத்து போடுவேன். இல்லைன்னா அதையும் வீடியோ எடுத்து போட மாட்டேன். வீடியோ எடுத்து வச்சுக்க ஆனால் போட மாட்டேன்.
ஆனா கம்முனு லூஸ் மாதிரி பேச. தங்க கொஞ்சம் பேர் வைக்கிற விழாவெல்லாம் இளவரசன் மேடுங்க, நீங்க நீ மேடு சூப்பரா இருக்கு. தங்க மயிலுக்கு பேர் வைக்கலாம்.
வீடியோ எடு எடுக்கிறது வீடியோ எடுத்து வச்சுக்குவேன். ஆனால் போஸ்ட் பண்ணுவேன்னா என்னன்னு தெரியல. பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு ஒரு நல்ல மனநிலைக்கு வந்தா தான் வந்து போட முடியும். இல்லைன்னா போட மாட்டேன் நான். எனக்கு ஒரு நிறைய பிரச்சனை இருக்குது. கம்முன்னு இருமா. ஏமா நீ வேற.
என்ன ஏதாச்சும் பெரிய கான்செப்டா கீது தொடர் நாடகம் மாட்டக்கீது பெரிய நாடகம் மாட்ட பத்து வருஷத்துக்கு இழுவையா போடுவாங்களே சன் டிவியில, அந்த மாதிரி இதை எடுத்துட்டு இருக்கிறையா?
அவ்வளவுதான். அந்த மாதிரி எடுத்துட்டோம்னா அந்த மாதிரி எடுக்கல, அதுவும் யோசிச்சுட்டு தான் இருக்கிறோம்.
என்ன வீட்டுல இருந்தா சீரியஸ், உலகமே அழுதா சீரியலுங்கிற மாதிரி சீரியல் மேல அவ்வளவு ஒரு இது மக்களுக்கு. அது எந்த ஒரு கரெக்டா அது ஒரு
அதான் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வரும்போது கரெக்டா முடிஞ்சிடும் அந்த எபிசோடு.
இல்ல ஒரு சஸ்பெண்டான சமயத்தில் தொடர்ந்து போடுவாங்களா, அது என்னடா என்னடான்னு பாட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆவலாக்கு இதை எடுத்துட்டு இருக்கிறீங்களா?
சொல்றேன். ஆனா நிறைய பிரச்சனை இருக்குது.
பிரச்சனைகள் இல்லாம வாழ முடியுமா? சரி,
வீடியோ போடுற மனநிலை இப்போதைக்கு இல்லை.
இளவரசன் தான் பேசினேன், ஏமா ஏதோ ஒன்று போடலாமில்லம்மா அப்படின்னா காலையில போ.
ம் ஆனா கேட்பாங்க எல்லாருமே. ஆனா திடீர்னு வீடியோ போட்டு இருந்துட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு மேல ஆகுது வீடியோ போடலன்னு. யாரா இப்ப இலவசமே போடாம இருந்தாலும் நான் அதைத்தான் கேட்பேன். ஏன் போடல என்னங்கிறத விசாரிப்பேன். என்ன பண்றதுன்னு தெரியல. சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல.
ஆனா நிறைய பேர் பா கேட்கவே இல்லை சப்ஸ்கிரைபரு. ஒரு மாசமா எங்கடா போனாங்க, என்னடா ஆயித்து ஆனாங்க?
கேட்டிருந்தாங்க, ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க. அப்புறம் இன்ஸ்டாகிராம்லயும் மெசேஜ் பண்ணி கேட்டாங்க. அப்புறம் இளவரசு வீடியோல கேட்டிருக்கிறாங்களாமா.
மூணு பேர் தானா?
மூணு பேருன்ட்டு இல்லை, இப்போ இளவரசன் வீடியோலையும் கேட்டுருக்காங்க. எவ்வளோ பேருன்னு கணக்கு எடுத்துட்டு இருக்க முடியுமா?
அதான் அதான் பாவம் கேட்டிருப்பாங்க. நம்ம மேலே அன்புள்ளவர்கள் எல்லாம் கேட்டிருப்பாங்க. அன்பான சப்ஸ்கிரைபர் எல்லாம் விடுவாங்களா? சரி, ஏதோ ஒன்று போடுங்க. டெய்லியும் ஏதோ ஒரு வீடியோ டெய்லியும் ஒன்று எடுத்து போடு. குக்கிங் பிளாக்கா ஏதோ ஒன்று எடுத்து போடு. இந்த ரொட்டீன் பிளாக்கா ஏதோ ஒன்று.
யூடியூப்பை விட்டு போயிடலான்ட்டு இருக்கிறேன் நான். வீடியோ போட வேண்டான்ட்டு இருக்கிறேன். பார்க்கலாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
யூடியூப்ல வியூஸ் போகல, அது போலயும் டென்ஷனாக தான் சொல்லிட்டு இருந்தேன். போகிறது போகட்டும், அப்புறம் நாம் அதுக்காக என்ன பண்ண முடியும்?
வியூஸ் போகலைங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அவங்களுக்கு
இதை விட வியூஸ் கம்மியாக போனப்பெல்லாம் போட்டுத்தானுங்க.
அவங்க அவங்களுக்கு பிடிக்கணும்னு நல்லா கதை வசனம் திரைக்கதை வசனமெல்லாம் அந்த சினிமா வாட்டர் இருந்தால் தான் நல்லா பார்ப்பாங்க. அப்புறம் நாம் ஏதோ இப்படி வீட்டில் நடக்கிற விசேஷத்தை போடுறோம், அதையும் சில பேர் நல்லா இருக்குதுங்க பார்த்து இப்படி அப்படின்னு ஏதோ ஒன்று அப்படி சொல்கிறாங்க பாரு, அவங்களுக்காவாச்சும் போடலாமில்லோ.